பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் अनुगागम् மகனே இரு மகனே முதலில் முதலில் உன் தந்தை பருகட்டும் மகனே உன் தந்தை பருகட்டும் என் மகன் கை போல் இல்லையே சொல் சும்மா இருப்பதேன் எப்படி சொல்வேன் முனிவரே உங்கள் மகன் இல்லை என்று சொல்வது உண்மையா வந்தது யார் என்று சொல் அயோத்தி அரசனின் மைந்தன் தசரதன் அப்படியானால் என் சிரவணன் எங்கே சொல் என் மகன் எங்கே தாம் தாம் தண்ணீர் அருந்துங்கள் உங்கள் மகன் அனுப்பினான் இல்லை அவன் வராமல் தண்ணீர் குடிக்க மாட்டோம் நீ போய் மகன் சிரவணகுமார் எங்கிருந்தாலும் அழைத்து வர வேண்டும் அவனிடம் சொல்லு உன்னுடைய பெற்றோர்கள் தாகத்தினால் பரிதவித்துக் கொண்டிருப்பதாக அவனுடைய கையினால் தண்ணீர் பருக வேண்டும் என்று சொல்லு போய் வாப்பா அவனை அழைக்க முடியாது அவன் வரவும் முடியாது தாயே சென்று விட்டான் எங்கே சென்றான் நீ சொல்கிறாய் அவன் சொல்லாமல் போகவே மாட்டான் நீ சொர்க்கத்தை தந்தால் கூட தன் பெற்றோரை பிரிந்து செல்லவே மாட்டான் முனிவரே அவன் நிஜமாகவே சொர்க்கம் சென்று விட்டான் ஆம் எதிர்பாராமல் நடந்தது குடத்தில் தண்ணீர் நிரப்பும் ஓசை கேட்டு யானை என்று தவறாக நினைத்து ஒலிகட்டு குறிவைத்தேன் அது உங்கள் பைந்தனை தாக்கி அவன் உயிரை குடித்து விட்டது இல்லை என் மகன் அம்மா அம்மா கொஞ்சம் தண்ணீர் பருகுங்கள் இது தங்கள் மகனின் இறுதி பிரார்த்தனை அடே கொலைகாரா உன் கையால் அப்பருகுவேன் தண்ணீர் மைந்தன் தான் தண்ணீரை பருக தர வேண்டியவன் வாழ்விலும் மரணத்திலும் சிரவணா மகனே சிரவணா பெற்றவளை தவிக்க விட்டு விடாதேடா என் மகனே போய் விடாதடா என் மகனே நானும் வருகிறேன்டா மகனே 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 இல்லை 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 எங்கள் மைந்தனின் இறுதி ஆசையை நிறைவேற்ற அல்ல யமனாக நீ எங்களுக்காக வந்திருக்கிறாய் ஆம் யமனாக வந்திருக்கிறாய் தசரதா இருக்கிறதா இன்னும் ஒரு அம்பு உன் கையில் இணையட்டும் அது உன் வில்லில் பாயட்டும் அது என் மார்பில் சாயட்டும் உடல் மண்ணில் மன்னியுங்கள் முனிவரே மன்னியுங்கள் மன்னிப்பா உனக்கு மன்னிப்பா அட நீச்சனே என்ன தைரியம் ஒன்று வரியாத எங்களுடைய மகனை உன் அன்பு பயிற்சிக்கு இரையாக்கி மன்னிப்பு கேட்கிறாய் கொலைகார ஒரு குடும்பத்தையே நீ இன்று சாகடித்தாய் என் மகன் போனால் என் மனைவியும் போனாள் இனி நான் மட்டும் இருந்து என்ற பயன் நானும் போகிறேன் போகும் தசரதா நான் உனக்கு சாபம் கொடுக்கிறேன் மகனை பறிகொடுத்த ஏக்கத்தில் பெற்ற தந்தையின் ஆத்மா உன்னை சபிக்கிறது எப்படி நான் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிகிறேனோ அப்படி நீயும் மகனை பிரிந்து மடிவாய் என்னை போலவே மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய் என்னை போலவே மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய் துடித்து துடித்து மடிவாய் துடித்து துடித்து முனிவர் சாபம் கொடுக்கிறார் முனிவர் சாபம் கொடுக்கிறார் அதோ பார் முனிவர் சாபம் கொடுக்கிறார் அந்த முனிவர் சாபம் கொடுக்கிறார் முனிவர் முனிவர் எனக்கு சாபம் கொடுக்கிறார் நான் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிகிறேனோ அப்படி நீயும் மகனை பிரிந்து மடிவாய் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய் என்னை போல் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய் துடித்து துடித்து மடிவாய் துடித்து துடித்து மடிவாய் என்னை பாருங்கள் சுவாமி என்னை பாருங்கள் சுவாமி ராமதாகம் கொண்ட ஜீவனே தாகம் தீர்க்க எங்கே ராமனே பிரிவேனும் துயர் தசரதன் உயிர் ராமன் பின்னே சுஸ்வா சுவாமி சுமிணத்திலும் இந்த புந்தகைதானா மைந்தன் ராமனின் சிந்தனைதானா தாயின் பாசம் சொல்ல ஆயிரம் கதையே தந்தை பாசம் சொல்ல தசரதன் கதையே தந்தை பாசம் சொல்ல தசரதன் கதையே தந்தையே என்ன விஷயம் அண்ணா ஏனோ புரியவில்லை நம் தந்தையின் தேர் ஆகாச மார்க்கமாக தென் திசை நோக்கி விரைந்து செல்கிறது நாம் அயோத்தியை விட்டு வந்ததிலிருந்து தங்கள் ஞாபகம் அப்பாவிடமே லகித்திருக்கிறது அதனால்தான் அப்படி ஒரு தோற்றம் அவ்வாறே ஆகட்டும் மனது அமைதி பெறட்டும் சொன்ன சொல்காக்கும் ரகுகுலமே என்பதை உணர்த்திய மன்னனே தன்னுயிர் ங்க தலைவன் தனியா சூரிய குலத்தின் கௌரவமே வாழ்க்கையை முழுவதும் வசிஷ்டனாகிய என்னை நீ வணங்கி அஞ்சலி செய்து கொண்டிருந்தாய் மன்னவனே என்று வசிஷ்டன் நின்று நெஞ்சார வாழ்த்திய மலர்தோவுகின்றேன் உனது இந்த பிறவியில் ஆளும் மன்னனுக்குரிய கடமைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றிவிட்டாய் அயோத்திய மக்களை நீ பெற்ற மைந்திருக்கணியாக மதித்து நாட்டின் நலனை கண்ணாக கருதி ஏற்ற பணியினை முடித்துச் சென்றாய் தேவாசுர யுத்தத்தின் போதும் அசுரர்களின் படையை வீழ்த்தி வென்று நீ சாதித்து காட்டினாய் திறமையிலும் வலிமையிலும் பெருமையிலும் மானிடர் தேவருக்கும் மேல் என்பதற்கு சான்றாக நின்றாய் என்று இங்கு சிலையாக வானில் தெய்வமாக உரையும் உனது முன்னோர்கள் சூரியகுலத்தின் கீர்த்தி குடியை நீ கண்போல் காத்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறார்கள் நாளைய ஏடுகளெல்லாம் உன் பெயரையும் ரகு பிக்ஷாகு பகீரதன் போன்றவருக்கு இணையாக புகழ்ந்து எழுத இருக்கின்றன ஒரு தாயின் பாசத்துக்கு ஏராளமான உதாரணங்கள் உண்டு ஒரு தந்தையின் பாசத்துக்கு உதாரணம் சொல்ல பூமியிலே உன் கதை மட்டும்தான் உண்டு தனையினை பிரிந்து தசர்தன் மடிந்த இந்த சோகத்தினை கண்டு ஆனமும் பூமியும் கண்ணீர் வடிக்கின்றது என்று என் மன்னவனை இந்த புஷ்பாஞ்சலியை ஏற்றுக்கொள் எனது சக்கரவர்த்தி உங்கள் அன்பு கொடி பரந்த ராஜ்யத்தின் அனைத்து மக்கள் அமைச்சர்கள் மற்றும் ஊழியர்கள் சார்பில் உங்கள் திருவடியில் விழிநீரும் மலரும் தூவுகின்றேன் கடமையில் நான் தவறும் போதும் அன்புடன் பறிவுடன் கொண்டு உங்கள் பண்பட்ட இதயத்தால் மன்னித்து விடுவீர்கள் மன்னவா உங்கள் இறுதி ஆசையை நான் நிறைவேற்ற முடியவில்லை அந்த தவறுக்காக என் நெஞ்சம் கலங்குகின்றது கண்ணீர் வடிக்கிறது பால்ய தோழரை முடிந்தால் சுமந்தரனை மன்னித்து விடுங்கள் மூடிய கண்கள் நீ எதை தேடும் சோகம் சோகம் எங்கெங்கும் சோகம் உயிரின்றி உடலா ஒளியின்றி சுடரா இராமனின்றி நானா என்றாயே எங்குமே சூனியமாக மங்களம் இழந்தவோர் ஓவியமாக இனி இந்த கூடு வெறும் ஒரு கூடு ராமனில்லாத தசரதன் வீடு மூடிய கண்கள் இனி எதை தேடும் சோகோ சோகோ எங்கெங்கும் மூடிய கண்கள் இனி எதை தேடும் 一根竹。Y eng, y eng, y eng. குருதேவா இப்போது நமக்குள்ள மிக பெரும் பிரச்சினை மன்னரின் ஈமச் சடங்குகளை யார் செய்வது சாஸ்திரா மரபுகளை அனுசரித்தால் தான் தந்தையின் ஈமச் ஈமச்சடங்குகளை செய்ய அதிகாரம் தரணியே தலதாழ்த்தி வணங்கிய பெருமையுள்ள மன்னவனுக்கு நான்கு மைந்தர்களை பெற்ற அந்த பாக்கியசாலிக்கு எந்த மைந்தனும் இல்லாமல் சடங்குகள் செய்வது உகந்ததல்ல மன்னரின் நான்கு மைந்தரில் ஒருவர் கூட இப்போது இங்கில்லையே ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் வனவாசிகள் பரதனும் சத்ரகுணனும் கூட வெகு தொலைவு கேகை நாடு போயிருக்கிறார்கள் செய்தி அனுப்பி இங்கே அழைப்பதற்கு நேரம் இல்லை அவர்களுக்காக உடலை வைத்திருப்பது உச்சிதமா என்ன உச்சிதம் அவசியம் மன்னர் தசரதரை போன்ற பண்புமிக்க ஒரு மன்னவருக்கு அவருடைய மைந்தர் கையால் செய்கின்ற அக்னிகாரியமும் பிண்டதானமும் தரும் புண்ணியபலன் கிடைக்காமல் செய்யக்கூடாது ராஜவீத்தர் கேட்டு மன்னவரின் உடலை மருந்து கலந்த எண்ணெய் கொப்பரையில் வைத்து கண்காணிப்பதற்கு இனிமேல் சற்றும் தாமதிக்கவே கூடாது உங்கள் ஆணை வர தக்க செய்யுங்கள் அப்படியே இன்னும் ஒரு பிரச்சனை உண்டு ஆட்சி பீடத்திலே புதிய அரசராக ஒருவர் அமரும் வரையிலும் எப்படி அரசாங்க ஆணைகளை செயலாக்குவது இந்த பிரச்சனை விவாதத்துக்குரியதுதான் இருந்தாலும் குருதேவரும் மற்றவரும் தக்கதொரு முடிவெடுத்து சிக்கலில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் நாட்டில் மன்னவன் இல்லை என்று ஜனங்கள் அறிந்து கொண்டால் அராஜகம் தொடங்கும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அங்குள்ள மக்கள் நிம்மதியாக வீதியிலே நடந்து செல்ல முடியாது வெகு தூரம் போகும் வியாபாரிகள் வீட்டு நினைவின்றி செல்ல இயலாது அரசன் இல்லாமல் பொது கடமைகளையெல்லாம் யார் கவனிப்பது நீதி எப்படி இருக்கும் அதனால் விரைவில் நல்லதொரு முடிவெடுத்து நல்லாட்சியை அமையுங்கள் இப்போது நீங்கள் சொன்ன கருத்து ஏற்கத்தக்கது மன்னர் இல்லாத நேரத்தில் கோசலத்தில் குழப்பங்கள் நிகழ்ந்ததாக குறிப்புகளே இல்லை இன்னும் ஆளுமை அலைகள் ஓய்ந்து விடவில்லை பிரகூலத்து அரசர்களின் அரசியல் சட்டப்படி எந்த நிலைமையிலும் நாட்டின் சிறத்தன்மை சிதைந்து விடாது இதுவரை ராஜா தசரதரின் சடலம் இங்கு இருக்கிறதோ அதுவரை அவர் சட்டங்களும் இருக்கும் மன்னர் அயோத்தியின் பொறுப்பாளியாக மைந்தன் பரதனை நியமித்திருக்கிறார் கே கே நாட்டுக்கு தூது அனுப்பி பரதனை முடிந்தவரை விரைவாக அயோத்திக்கு வரச் சொல்லுங்கள் அமைச்சரே என்ன குருதேவரே பரதன் வரும் வரை சேனைத் தலைவர்களை கலந்து கொண்டு ராஜ்யத்தின் நடைமுறைகளை தாங்களே கவனியுங்கள் அப்படியே குருதேவரே ஸ்ரீதரரே சொல்லுங்கள் குருதேவரே வெகு வேகமாக செல்லும் குதிரையை ஏற்பாடு செய்து கொண்டு கே நாட்டுக்கு நீங்கள் உடனே புறப்படுங்கள் ஆணைப்படியே குருதேவரே அதோடு பரதனை சந்திக்கும் போது அமைதியாக நீங்கள் பேசுங்கள் தங்கள் முகத்திலே ராஜ மரணத்தின் பாதிப்புகள் தெரியவே கூடாது குமாரன் பரதனிடத்தில் சொல்லுங்கள் குலகுரு வசிஷ்டர் நலம் விசாரித்ததாக அவசரமான சில காரியங்கள் இருப்பதனால் அயோத்திக்கு வரச் சொன்னதாக அவ்வாறே குருதேவரே ராமன் சீதே வனவாசம் மன்னவரின் மரணம் பற்றிய உணர்வுகளை சிறிதும் காட்டக்கூடாது யார் எப்படி கேட்டாலும் கூட இங்கு நடந்த விவரங்கள் வார்த்தையில் வரக்கூடாது ஏனென்றால் வரதன் நெஞ்சம் இதை தாங்காது அமைச்சரே சொல்லுங்கள் குருதேவரே எப்போதும் கே கே நாட்டுக்கு செல்லும் தூதர் ஏராளமான அன்பளிப்புடன் செல்வது உண்டோ அவ்விதமாகவே கே கே நாடு செல்லும் தூதரிடம் அனுப்ப வேண்டிய அனைத்தையும் நீங்கள் அனுப்பி வையுங்கள் அவ்வாறே குருதேவரே சீதை அன்பு போதை சீதாராமன் புனித கதை கேள மதுரம் மிகுந்த அனுபவம் பேர் மாரி கடமை பண்பின் பூய